வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம் இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு நல்ல இருக்குது இருக்கு நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தில் வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம் இந்த சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஸோ இட் ஃபீல்ஸ் கிரேட் டு பி அ பார்ட் திஸ் அண்ட் முக்கியமாக சொல்லணுன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில தான் போகணும் இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கல இது இவங்களுக்காக எடுக்கிறோம் இது அவங்களுக்காக எடுக்கிறோம் அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுப்போம் ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் சேர்த்துக்கு போனோம் அண்ட் படம் முடியும் போது கன்வின்ஸ் தட் ஓகே எங்கேயோ வி டிட் அ குட் ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்தது பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு ப்ரெஷ்ஷோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ விவர் ஆல் எக்ஸைட் டு சி சரி ப்ரெஷ்ஷே எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கிற ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தோம் அன்னைக்கு நான் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப நர்வஸா இருந்தேன் என்னடா நான் ப்ரெஸ் ஒன்னும் சொல்ல மாட்டேன் நோபடி இஸ் ரியாக்டிங் எல்லாருமே கொஞ்சம் குவய்டா இருக்காங்களே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருந்தேன் பட் படம் முடிச்சு ஒரு ஐ திங்க் ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் நின்று கை தட்டினாங்க ஐ திங்க் தட் வாஸ் ஒன் மூமெண்ட் தட் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது அண்ட் எல்லாரையும் சந்தித்து எல்லாருக்கிட்டையும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஒரு ஒரு சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே அவ்வளோ என்கரேஜிங்காக பேசினாங்க ஸோ முக்கியமா வந்துட்டு ஐ திங்க் தட் வாஸ் த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றது ஸ்டெப் டு வாஸ் ஒரு சின்ன நம்பிக்கை எங்கள் குடிச்சு கொடுத்தது சரி ஓகே நாங்கள் எடுத்த படம் ஃப்ரெஷுக்கும் ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி அண்ட் இப்போ எங்க போனாலும் தஸ் இஸ் நியூ திங் வேர் நியூ திங் கிடையாது இது எப்பவுமே இருந்தது தான் பட் வேர்ட் ஆஃப் மவுத் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் சொல்றாங்க வேர் பீப்பிள் ஸ்டார்ட் டாக்கிங் அபவுட் த பிலிம் அண்ட் தட் இது ஒரு நல்ல படம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி பட் அது ஆரம்பிச்சு தான் அந்த வெட்னஸ்டே தான் அந்த வெட்னஸ் டே ஃப்ரெஷ்ஷோ முடிச்சுட்டு நீங்க எல்லாருமே எங்க படத்தும் உங்க படமா ஆக்குனது வந்துட்டு இட் கேவ் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அந்த வேர்ட் ஆஃப் தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்சஸ்ஃபுல் பிலிமா இருக்கு நான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றேன் நம்புகிறேன் அண்ட் அதுக்கு முக்கியமா நான் நன்றி சொல்லிக்கிறது பிரஸ் அண்ட் மீடியா சோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஃபார் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் ஆர் ஃபிலிம்ஸ் அண்ட் நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் பொதுவா வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்க போனோம் மற்ற தியேட்டர்ஸ்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டர்ல ஆஹ் ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமா பேசுனாங்க இதே மூவி மூவிஸ் நைஸ் சடனா ஒவ்வொருத்தருக்கு மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு எங்க அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்க நான் பார்த்தேன் அவங்கள பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுத்துக்கிறதுக்காக அட்ஜஸ்ட் ஊக்க கப்ளோ செகண்ட்ஸ் அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை பிடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க கூட்டிட்டு அந்த பக்கம் போனோடனே அவங்க என்னன்னு தெரியல என்ன பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கண்ணத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க ஷி ஹக்மி ரிவாலிட்டி டாக்ட்லயே ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன் பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன் பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி உன் படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இட் ஃபெல்ட் ரியலி நைஸ் அந்த ஒரு விஷயம் எனக்கு இட் கிவ் கேவ் மீ சம்திங் டு திங்க் அண்ட் ஒவ்வொரு தியேட்டரு நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறாங்கன்னா இந்த படத்தோட வெற்றி அஃப்கோர்ஸ் இட் இஸ் இம்பார்டன்ட் டு ஆல் ஆஃப் அஸ் அண்ட் என்னோட கரியருக்கும் ஃபார் மீ பீங் அண்ட் ஆக்டர் அண்ட் ஃபார் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் கிவன் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அஃப்கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு நல்ல படம் தான் அங்கே எடுத்தோம் பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது ஐ திங்க் இட்ஸ் தி ஆடியன்ஸ் சொல்லி பட் ஒரு விஷயம் மட்டும் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல பட் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் ஐ ஆம் த ஹாப்பியஸ்ட் மேன் ஆஃப் த வேர்ல்டு ஸோ அதுக்கு வந்துட்டு ஐ ஐ ஃபீல் வெரி வெரி ஹாப்பி அபாத் அண்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம் அதை வெற்றி படம் ஆக்குனது பிரஸ் அண்ட் மீடியா அண்ட் ஆடியன்ஸ் தான் ஸோ அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது ஸோ தேங்க்யூ ஸோ ஸோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ஹாப்பி அண்ட் டிஎன்ஏ வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன் அண்ட் இதெல்லாம் தாண்டி என்னோட டீம் பற்றி நான் சொல்லி அவர் ஃபர்ஸ்ட் நெல்சன் சார் நான் நெல்சன் சார் பற்றி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி கதை சொன்னார் அண்ட் ஹவ் ஸ்போக்கன் அபவுட் த ஃபிலிம் அண்ட் எவ்ரி திங் பட் அவர் என்னன்னா ஒன் வேர்டில் நான் நெல்சன் சார் பற்றி சொல்லணும்னா ஐ திங்க் ஹி சம்வன் தட் அண்டர் ப்ராமிசஸ் அண்ட் டெலிவர்ஸ் குவைட் த பெட் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவேன் ஏன்னா என்றைக்குமே அவர் வந்துட்டு நான் உங்கள் ப உங்கள் கெரியரில் ஒரு மிகப்பெரிய படம் கொடுக்குறேன் இல்லை ஒரு மிகப்பெரிய பிளாக்பஸ்ட்டு கொடுக்குறேன் இல்லை ஒரு ஹிட்டு படம் கொடுக்குறேன்னு ஒரு நாள் அந்த வார்த்தை வந்ததே கிடையாது அவர் வாயிலேருந்து என்ன என்கிட்ட சொன்னார்னா உங்கள் கெரியரில் ஒரு நல்ல படம் கொடுக்குறேன் ஒரு நல்ல படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் ஐ திங்க் விவ் அச்சீவ் தட் டுடே அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன் சர்க்கு சொல்றேன் அண்ட் அம்பேத்சர் அம்பேத்சர் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷ்னட்டான ஒரு ப்ரொடியூசர் ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் வந்துட்டு வரும்போது பிஸ்னஸ் ஆஸ்பெக்ட்ல யோசிப்பாங்க பட் ஹியர் இஸ் அ ப்ரொடியூசர் அம்பேத்கர் மீட்டிங்கை முடிச்சோடனே எனக்கு அவர் ஃபோன் பண்ணிவிட்டு அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத்கரே சொல்லிட்டாரு இப்படி போவோம் சார் அப்படி போவோம் சார் இப்படி போவோம் சார் அப்படின்னு சொல்லி ஸோ அவ்வளோ பேஷனிட்டா இருந்தார் அண்ட் ஐ திங்க் அவரோட பேஷனால தான் அவருக்கு அமையிற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாகவும் நல்ல படங்களாக அமையுது அண்ட் ஃபாலோவிங் திஸ் ஐம் ஷியூர் அவருக்கிட்ட இன்னொரு ரெண்டு படம் இருக்கு அண்ட் அந்த படத்தை பற்றியும் கேள்விப்பட்டேன் அட் இஸ் வெரி வெரி நைஸ் ஸோ ஐ விஷம் த வெரி வெரி பெஸ்ட் and uh, editor sabu sir um நாங்க வந்து அங்க போய் படத்தை ஷூட் பண்ணிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரும்போது எடிட்டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும் ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும்போது வி வி கோன் அ வெரி குட் பிக் கான்பிடென்சிங் தட் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம் பட் எடிட்டேபிள் அது எங்கேயோ கொஞ்சம் மாறும் பட் ஹியர்ஸ் அ ஃபிலிம் தட் நாங்க என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட் வந்து பண்ணி கொடுத்துருக்க ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் என்னோட அஞ்சு பியூட்டிஃபுல் மியூசிக் டைரக்டர்ஸ் அண்ட் சிங்கர்ஸ் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஜிப்ரான் சர முக்கியமா மறக்கவே கூடாது பிகாஸ் ஜிப்ரான் சாரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது நான் தியேட்டர்ல போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது அப்கோர்ஸ் நாங்கள் ரிவியூவில பார்க்கும்போது ஐ லைக் வாட் ஐ சா பட் தியேட்டர்ல பார்க்கும்போது அது எவ்வளவு பெரிய இம்பேக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன் மற்றபடி எங்கள் காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் முக்கியமா பார்த்தி சார் எங்களோட டிஓபி ரொம்ப ரொம்ப சைலண்டான ஒரு பர்சனு பேசவே மாட்டார் ரொம்ப ரொம்ப குவெட்டா இருப்பாரு ஸோ செட்லேயே நான் யோசிப்பேன் நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் அப் ஒர்க் வித் த பிக்கஸ்ட் ஆஃப் கேமராமேன் அண்ட் அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க எல்லாம் என்னன்னா எங்கேயான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூலை லூஸ் பண்ணுவாங்க ஏன்னா அவ்வளோ டென்ஷன் அவ்வளோ இதெல்லாம் போயிட்டு பட் நான் பார்த்தி சார் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை அவர் வந்துட்டு எப்பவுமே ஒரு சிரிச்ச முகமாக இருப்பாரு எப்பவுமே சைலண்ட்டாக இருப்பார் அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில் உட்காந்துருந்தேன் ஸோ எங்கக்கிட்ட எங்கள் டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சுருப்போம் ஸோ அதோட சேனல் வந்து ஓ ஃபைவ் அப்படின்னு வச்சிருந்தோம் அது மாற்றி வச்சுட்டாங்க போல் சாரோட வாக்கியில் கனெக்ட் ஆகிடுச்சு எங்கள் வாக்கி அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸாக இருந்தது எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் அங்கே அண்டு ஒரு சில வார்த்தை இன்னை வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பல பட் ஹேவிங் செட் தட் அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் எதுவுமே வந்து செட்டில் கொண்டு வரல பிகாஸ் இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் இன்னைக்கு வந்து இட் மை சவுண்ட் ஃபனி பட் ரொ ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆஸ் ஆக்டர்ஸ் நாங்கள் போய் பர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வாயன்மெண்ட் கூலாக இருந்ததுன்னா வீ கேன் பிரிங் த பெஸ்ட் அவுட் ஆஃப் ஃபஸ்ட் கண்டிப்பாக ஸோ அந்த விதத்தில் தேங்க் பார்த்து சார் மற்ற டவுட்லாம் நாங்கள் அப்புறம் பேசுவோம் சார் அண்ட் யா ஸோ முக்கியமாக எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜெண்ட் ஃபிலிம்ஸ் அன்பகமூர்த்தி சார் ஆகட்டும் திங்க் மியூசிக் சந்தோஷ் சார் ஆகட்டும் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு வென் வி கெட் கால் ஃப்ரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆஃப்டர் மூவிஸ் ரிலீஸ் இல்லையா அதுதான் உண்மையான சக்ஸஸ் இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் எவ்ரி ஒன் ஹூஸ் பின் அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இது அமையணும்னு நான் நம்புறேன் மற்றபடி ஐ திங்க் ஹவ் கவர்ட் எவ்ரி ஒன் போஸ் சார் ஆகட்டும் சுப்பிரமணிய சிவா சார் ஆகட்டும் பாலாஜத்திவேல் சார் ஆகட்டும் இட் வாஸ் வண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் எவ்ரி ஒன் ஆஃப் தம் நான் ரொம்ப விஷயம் கற்றுக்கினேன் இந்த படத்துல உண்மையிலே சொல்றேன் நிறைய விஷயம் இந்த படத்துல கற்றுக்கினேன் அண்ட் ஐ திங்க் திஸ் ஃபிலிம் சக்ஸஸ் வில் ஓப்பன் அ லாட் ஆஃப் டோர்ஸ் நிறைய கதவு திறக்கும் நம்புறேன் டு மேக் குட் சினிமா நான் அடிக்கடி இதை சொல்ல சொல்றேன் வேற ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆஃப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சு வே ஐ லுக் அட் சினிமா கொஞ்சம் மாறி இருக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு நான் வந்துட்டு ஐ அபின் டெல்லிங் மை சர் அண்ட் அதோட மொதல் வந்துட்டு மொதல் ஸ்டெப் வந்துட்டு டிஎன்ஏ படம் அண்ட் மேலும் மேலும் ஐ திங்க் எவ்ரி ஃபிலிம் ஆஃப் மைண்ட் வந்து ஒரு தியேட்டருக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக கண்டிப்பாக இருக்கணும்ன்றது ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன் நம்புறேன் அண்ட் திஸ் இஸ் ஜஸ்ட் அ பிகினிங் ஃபார் மெனி மெனி கிரேட் திங்ஸ் டு கம் டிஎன்ஏ படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் பார்க்க போகிறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் ப்ளீஸ் கம் அண்ட் வாட்ச் இட் இன் தியேட்டர் இட்ஸ் எ வண்டர்ஃபுல் ஃபிலிம் அண்ட் ப்ளீஸ் சப்போர்ட் குட் ஃபிலிம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஹாவின் அஸ் தேங்க்ஸ் லாஸ்டர் എല്ലാവർക്കും വനക്കം ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ താങ്ക് യു സോ മച്ച് ബിക്കോസ് എല്ലാ പടം റിലീസ് ആവുമ്പോൾ ഒരു പേടി കാണും റിലീസ് ആകുമ്പോൾ ആൾക്കാർക്ക് ഇഷ്ടമാവോ ഇല്ലയോന്ന് പക്ഷേ ഇതിൻ്റെ പ്രിവ്യൂഷു വെച്ചപ്പം അതിൻ്റെ റെസ്പോൺസ് കിട്ടിയപ്പോൾ ഞാൻ ആക്ച്വലി വീട്ടിൽ പോയിട്ടൊന്ന് ഉറങ്ങി എന്നാൽ ആക്ച്വലി ഐ ഡിൻറ്റ് സ്ലീപ്പ് ആക്ച്വലി ഐ വാസ് എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റുന്നില്ലായിരുന്നു ഞാൻ രണ്ട് മണിക്കായി കോൾ നെൽസൺ സർ ആൻഡ് ആം ലൈക്ക് ഐ ഐം ഗെറ്റിംഗ് സോ മെനി മെസ്സേജസ് എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റുന്നില്ല ഐ എം സോ ഓവർവെൽഡ് സോ താങ്ക് യു സോ മച്ച് ഫോർ ഓൾ ദ ലവ് ആൻഡ് ഇപ്പോൾ എല്ലാവരും പറയും പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ട് സോ ഐ വുഡ് ലൈക്ക് ടു ഗീവ് ദറ്റ് ക്രെഡിറ്റ് ടു മൈ ഡിറക്ടർ ബിക്കോസ് ഐ എം എ ഡിറക്ടേഴ്സ് ആറ്റ് എൻ്റെ എപ്പോഴും ഞാൻ പറയും പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ടെങ്കിൽ ഇറ്റ്സ് ബിക്കോസ് ഓഫ് മൈ ഡിറക്ടർ ആ ഗൈഡൻസും ഡിവ്യായെന്നൊരു ക്യാരക്ടർ എന്താണെന്ന് എനിക്ക് പറഞ്ഞു തന്നില്ലേ സോ താങ്ക് യു സോ മച്ച് നെൽസൺ സർ ആൻഡ് അഥർവ നമ്മൾ പറയും എല്ലാ പടത്തിൽ നിന്ന് നമുക്കൊരു ടേക്ക് അവേ കാണും ചില പടത്തിൽ അത് ക്യാരക്ടർ ആയിരിക്കും അല്ലെങ്കിൽ ആ ക്യാരക്ടർ പറയാൻ നോക്കുന്ന മെസ്സേജസ് ആയിരിക്കും പക്ഷെ എനിക്ക് ഈ പടത്തിൽ രണ്ട് ടേക്ക് അവേ ഉണ്ട് ദാറ്റ്സ് മൈ ഡിറക്ടർ ആൻഡ് അഥർവ എനിക്ക് ഒരുപാട് ഞാൻ എൻജോയ് ചെയ്തിട്ട് ഷൂട്ട് ചെയ്ത ഒരു പടമാണ് ദ ഫിലിം ഇസ് ലൈക്ക് വെരി ക്ലോസ് ടു മൈ ഹാർട്ട് അഥർവ ഭയങ്കര ബ്രില്യൻറ്റ് ആക്ടറാണ് ഭയങ്കര ഡെഡിക്കേറ്റഡ് ആണ് ഭയങ്കര ഫോക്കസ്ഡ് ആണ് ഐ ആം സംവൺ എനിക്ക് ഞാൻ കൂടുതൽ ഫോക്കസ്ഡ് അല്ല എനിക്ക് കുറേ നേരം അങ്ങനെ അറ്റൻഷൻ ഉണ്ട് ഭയങ്കര കുറവാണ് ബട്ട് ഐ ഹാവ് സീൻ അഥർവ ലൈക്ക് ഡിറക്ടർ പറയുന്ന കാര്യങ്ങൾ കേൾക്കും പ്രോബ്ല സെറ്റിൽ ഓൺ ടൈം എത്തും എല്ലാ കാര്യങ്ങളും ചെയ്യും ആൻഡ് താങ്ക് യു സോ മച്ച് ഫോർ ഓൾ ദ സപ്പോർട്ട് ഐ തിങ്ക് ദിവ്യ ഇൻകംപ്ലീറ്റ് ആയിരിക്കും വിത്തൗട്ട് അഥർവ ആനന്ദ് ആൻഡ് നമ്മൾ പടത്തിനെ കുറിച്ച് പറയുമ്പോൾ മൂവി ഈസ് എ കളക്റ്റീവ് തിങ് ലൈക്ക് അതിൽ ഡിറക്ടർ ഡി ഒ പി അല്ലെങ്കിൽ ആക്ടേഴ്സ് മാത്രമല്ല എഡിറ്റേഴ്സ് അതിൽ അസിസ്റ്റൻറ്റ് ഡിറക്ടേഴ്സ് ഉണ്ട് ആർട്ട് ഡിപ്പാർട്ട്മെൻറ്റ് ഉണ്ട് പ്രൊഡക്ഷൻ്റെ ആൾക്കാരുണ്ട് നമ്മളുടെ അടുത്ത് നമ്മൾ ടയേർഡായി നിൽക്കുമ്പോൾ നാരങ്ങ വെള്ളം അല്ലെങ്കിൽ ടീ കൊണ്ടുവന്ന് തരുന്ന അണ്ണന്മാരുണ്ട് സോ ഐ വുഡ് ലൈക്ക് ടു താങ്ക് ഈച്ച് ആൻഡ് എവ്രി വൺ ഡി എൻ എ സക്സസ് ഇസ് ബിക്കോസ് ഓഫ് ദോസ് പീപ്പൾ ഓൾസോ ആൻഡ് ഓഡിയൻസ് വരെ ഞങ്ങളുടെ മൂവി നല്ലതാണെന്ന് എത്തിച്ചത് പ്രസ്സാണ് സോ താങ്ക് യു സോ മച്ച് ഫോർ ഓൾ ദ ലവ് ആൻഡ് സപ്പോർട്ട് ഇറ്റ് ആക്ച്വലി മീൻസ് എസ് ഇറ്റ് മീൻസ് എ ലോട്ട് ബിക്കോസ് ചെറിയ നമ്മൾ പടം ബിഗ് ബഡ്ജറ്റ് മൂവീസ് ആണെങ്കിൽ അത് പെട്ടെന്ന് ഓഡിയൻസ് വരെ എത്തും നമുക്കത് കൂടുതൽ എന്താ പറയുക അതിന് ചെയ്യേണ്ടിയൊന്നും ആവശ്യം വരാറില്ല പക്ഷേ ഇങ്ങനത്തെ പടങ്ങൾ നമ്മൾ എടുക്കുമ്പോൾ ആക്ച്വലി പ്രെസ്സിൻ്റെ നമുക്ക് കുറേ സപ്പോർട്ട് കിട്ടിയാലാണ് അത് ഓഡിയൻസ് വരെ എത്തുന്നത് സോ താങ്ക് യു സോ മച്ച് ആൻഡ് കുളം നമ്മൾ മൂവിയിൽ ത്രൂ ഔട്ട് നമുക്ക് രണ്ട് മൂന്ന് കുട്ടി പാപ്പാസ് ഉണ്ടായി ലൈക്ക് ഫോർട്ടി എയ്റ്റ് ഡേയ്സ് അല്ലെങ്കിൽ തേർട്ടി ഡേയ്സ് ഉണ്ടായ സോ സോ അവിടെ പേ പേരൻസിന് താങ്ക് യു പറയണം ബിക്കോസ് നമുക്കറിയാം ഭയങ്കര കഷ്ടമാണ് ഒരു കുട്ടീനെ എല്ലാവരുടെ കയ്യിൽ നമ്മൾ കൊടുക്കുമ്പോൾ അത് പാടാണ് പക്ഷെ ആ പേരൻസിന് ഒരിക്കലും ഒരു പ്രശ്നം ഉണ്ടായില്ല ആൻഡ് ദേ ആക്ച്വലി ട്രസ്റ്റഡ് ആസ് കുട്ടീനെ ഞങ്ങളുടെ കയ്യിൽ തന്ന അവർക്കൊരു പ്രശ്നമില്ലായിരുന്നു സോ താങ്ക്സ് ടു ദോ അവരുടെ പേരൻസിന് ആൻഡ് എല്ലാ ആക്ടേഴ്സിനും ആൻഡ് ദ ഉണ്ടായിരുന്ന കുരു ഞാൻ കുറേ സംസാരിക്കുന്നില്ല ബിക്കോസ് എനിക്കറിയാം കുറെ സംസാരിക്കുമ്പോൾ നിങ്ങൾക്കും ബോറടി തുടങ്ങും സോ എൻ്റെ ഇനിയും വരുന്ന പടങ്ങളിൽ നിങ്ങളെല്ലാവരുടെയും സപ്പോർട്ടും நான் தேங்க் தேங்க்யூ ஸோ மச்யா எல்லாருக்கும் வணக்கம் இந்த சக்ஸஸ் மீட்டுக்கான முதல் காரணமான உங்கள் பத்திரிகை ஊடகங்களுக்கு ரொம்ப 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 நன்றி நான் ப்ரெஸ் மீட்டை மிஸ் பண்ணிட்டேன் ஆடியோ லான்ச் மிஸ் பண்ணிட்டேன் எப்படியோ இன்றைக்கி ரொம்ப லக் நான் இங்கே இங்கே இருக்கிறது உங்களோட எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாப்பாடு கொடுத்த ஒலிம்பியா ஃபிலிம்ஸுக்கு நெல்சன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி யூ ஷுட் ரீச் சம்மன்ஸ் ஹார்ட் த்ரூ ஸ்டமக்குன்னு சொல்லுவாங்க அது நான் செய்வேன் வீட்டில் எப்போவுமே யார் வந்தாலும் சாப்பாடு போடாமல் நான் அனுப்ப மாட்டேன் அது எனக்குள்ளே இருக்கிற ஒன்று அது இங்கே ஃபஸ்ட் டைம் என்னோடய லைஃப்லேயே வந்து நான் உட்காந்து எல்லோருடையும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுது டிஎன்ஏ ஃபிலிம் இவ்வளோ சக்ஸஸ் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னோடய இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு ஐ மீன் ஒன் மந்த் குள்ளே ரிலீஸ் ஆன மாமன் நெக்ஸ்ட் ஹிட் இஸ் திஸ் ரொம்ப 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 நான் ஃப்ளைங் மோடில் இருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் நெல்சன் சார் ஃபார் டேக்கிங் மீ இன் திஸ் ரோல் ஒத்த காலில் இவர் தான் நின்று ஸ்ட்ரைக் பண்ணி நான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி அதர்வா யூஆர் ராக்கிங் அண்ட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லா இன்டென்ஸ் பர்ஃபாமென்ஸ் கொடுத்த கொடுக்க முடியும்னா அது உங்களால் தான் முடியும் நிமிஷா யூஆர் அமேசிங் ஒரு சில முகங்கள் வந்து நின்னாலே போதும் அவங்க நடிக்கவே வேண்டாம் அப்படி ஒரு இன்டென்ஸ் ஃபேஸ் சில பேர் இருக்காங்க அதுல யுஆர் ஒன் யூஆர் ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மா அண்ட் அந்த கீ ரோல் பண்ணின தென்ட்ரல் யா யூ டிட் சோ குட் தென்வெல் ரோல் அண்ட் அருமையான எழுத்துக்களோட அருமையான விஷுவன்ஸோட அருமையான ட்ரீட்மெண்ட்டோட அருமையாக எக்ஸிகூ எக்ஸிக்யூட் பண்ணினா என்னோட இயக்குநருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் தேங்க்யூ ஸோ மச் போ சார் உங்களோட நான் காம்பினேஷனில் நான் நடிக்கவே இல்லை ஐ திங்க் வித் இட் ஒன் ஃபில் டீசல் ஆமாம் ஒரே ஒரு ஷார்ட் அது டீசல் தான் ஒரே ஒரு ஒரே ஒரு ஸ்மால் சீனில் பண்ணோம் பட் அது பத்தலை எனக்கு ஐ நீட் டு ஒர்க் மோர் வித் மோர் பவர்ஃபுல் ஃபேஸஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நன்றி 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 தவிர வேறு எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஒரு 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 நல்ல ஒரு நல்ல மக்கள் பிரதிநிதி ஒரு அவரோட எண்ணம் வந்து சரியான இடத்துல இருக்கு இந்த படத்தை வந்து இவ்வளவு என்ன சொல்றது இவ்வளவு பேருக்கு போய் ரீச் ஆகுற அளவுக்கு இவ்வளவு நல்ல பப்ளிசிட்டி பண்ணி இந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் போய் சேர்கிற அளவுக்கு இந்த படத்தை பத்தின விளம்பரங்களை கொண்டு போய் கொடுத்து இன்றைக்கி உங்க அளவுக்கு முன்னாடி இந்த படம் நல்லா தெரிகிற அளவுக்கு செஞ்சுருக்கிறாருன்னா அதுக்கு எங்கள் ப்ரொடியூசருடைய சரியான திட்டமிடலும் இந்த படத்தை மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கையும் இந்த பப்ளிசிட்டிக்கு அவர் செலவு பண்ணதும் அதுதான் வந்து எங்களுக்கு காரணம் அதனால் என் ப்ரொடியூசருக்கு வந்து இந்த படத்தை எங்களுக்கு எடுத்து கொடுத்ததுக்கும் இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்ததுக்கும் எங்கள் எல்லோரையும் பத்திரமா பார்த்துக்கிட்டதுக்கும் என்னுடைய ப்ரொடியூசர் அம்பேத்குமார் சாருக்கு நன்றி அவங்களோட மனைவி ஜெயந்தி அம்பேத்குமாருக்கு நன்றி இந்த படத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டண்டாக இருந்து இந்த இந்த வேலைகளை ஃபுல்லாக முடிச்சு கொடுத்த ஸ்ரீ பசங்களுக்கும் ஜெனரல் மேனேஜர் ஏஜிஎம் சுபு சார் அப்புறம் வந்து ஷர்மா இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அப்புறம் இந்த படத்தினோட எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் திரு பாலா அவரு தான் என்ன அம்பேத்கார்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சார் அவருக்கு நன்றி யாரையாவது விட்டுட்டாலும் தெரியல யுவராஜ் எவா சண்டா தயவு செய்து வா இல்லை நாலு நாளாக வந்து நாங்கள் ஒரு ஊராக போனோம் எங்கள் ப்ரொடியூசர் தான் பப்ளிசிட்டி பண்ணாலும் தான் செலவு பண்ணாலும் யுவராஜ் இல்லைனா என்னால் வந்து இந்த நாலு நாள் நிம்மதியாக இருந்திருக்க முடியாது அதர்வா இப்போ பார்ப்பேங்க அதர்வாவாலையும் இருக்க முடியாது யுவராஜோட ஒர்க் பண்ண தான் முதல் படம் ஏன்னா நல்ல பழக்கம் ஒரு விஷயம் நான் வந்து யுவராஜ் இங்கே சொல்லணும் நல்ல வேலை நான் மறந்துருப்பேன் அதாவது நான் இந்த நாலு நாளாக யுவராஜ் கூடவே ட்ராவல் பண்ணுறேன் நாலு நாளா ஒரு இனோவா காரில் ஒரு ஊராக சுற்றிட்டு இருக்கோம் அவ்வளவு ஃபோன் வருது அவ்வளவு பேர் பேசுகிறாங்க அவ்வளோ மெசேஜஸ் வருது யார் யாரோ பேசுகிறாங்க ஒரு ஹோட்டல் ஹவுஸ் இருந்து ஒரு பெரிய நடிகர் வரைக்கும் ஒரு பெரிய மேனேஜர் வரைக்கும் ஒரு பெரிய ப்ரொடியூசர்னு பேசுகிறாங்க ஒரு செகண்ட் இந்த மனுஷன் முகம் சுழிக்கலை கோவப்படல ஒரு பக்கம் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஃபங்க்ஷன் இடத்துக்கு ஒரு பணம் தர வேண்டியிருக்கு ஒரு பக்கம் ஒரு ஆர்டிஸ்டர் ஒரு பதில் வர வேண்டியிருக்கு ஒரு பக்கம் இன்னொரு ப்ரோக்ராமுக்கு லேட் இருக்கு ஒரு பக்கம் வந்து இன்னொரு டாக்குமெண்ட் எதுவும் அனுப்ப வேண்டியிருக்கு இவர் அந்த அந்த ஸ்பேஸில் ஒர்க் பண்ணுறத பாக்குறதுக்கு ஒரு சூப்பர்மேன் மாதிரி இருக்காப்புல அதனால் இந்த படத்தை கடைசி நொடியில் கடைசி நேரத்தில் மக்களிடம் எடுத்து செல்வதற்கு மிகப்பெரிய தூணாக உதவியாக இருந்த யுவராஜுக்கு நன்றி யுவராஜ் இல்லைன்னா என்னால் இந்த மூன்று நான்கு நாட்கள் வந்து நிம்மதியாக கடந்து போயிருக்க முடியுமான்னு தெரியாது நான் வந்து ஏதோ வந்து பிரஸ் முன்னாடி யுவராஜை ஏற்றி விடணும்னா நான் சொல்லலை யுவராஜ் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கிற பங்களிப்பு ரொம்ப பெரிய பங்களிப்பு அதுக்கு முறையான அங்கீகாரமும் வேலிடேஷனும் வேணும் அதுக்கு தான் நான் இங்க சொல்றேன் நன்றி கார்த்திக் ரவிவர்மாவுக்கு நன்றி இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ்க்காக இந்த படத்தினுடைய பல விஷயங்களுக்காக ஆரம்பத்துல இருந்து கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காரு அதனால கார்த்திக் ரவிவர்மாவுக்கு நன்றி என்னுடைய டைரக்ஷன் டீமில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நான் எப்பவுமே நாலஞ்சு பேருக்கு மேலே வச்சுக்கிட்டது இந்த படத்தில் ஒரு எட்டு பத்து பேர் அதிகமாக ஒர்க் பண்ணுற சூழல் வந்துருச்சு என் அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அஸ்டன்ட் எடிட்டர்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன் எனக்கு அவங்க ரொம்ப பர்சனல் என் கூடவே இருப்பாங்க என்னோடய வாழ்க்கையோட ஒன்றிணைஞ்சு தான் அவங்க பயணிப்பாங்க அவங்களுடைய பங்களிப்பு வந்து என்னுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்தளவுக்கு அவங்களோட பங்களிப்பு முக்கியம் ஒவ்வொருத்தருக்கும் என்னோட அஸ்டன்ட் டேரக்டருடைய ஒவ்வொருத்தருக்கும் நன்றி அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல வளமான எதிர்காலம் அமையணும் அஸ்டன்ட் எடிட்டர்ஸ் பிரகா அண்ட் காசி அவ்வளவு நேரம் அந்த சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்காங்க அதற்கான சூழலும் சேலஞ்சிங்கான ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸும் நிறையா இருந்துச்சு அதில் உடஞ்சிடாமல் அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு எடிட்டர் இருக்கிறான்னா அவன் அடுத்தது ஒரு நல்ல எடிட்டராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அஸ்டன்ட் எடிட்டர்ஸ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன் யாரையாவது விட்டுறதுன்னா மன்னிச்சுக்கோங்க யார் சொல்லிட்டேன் யாரையாவது விட்டுறதுன்னா மன்னிச்சுக்கோங்க ஒரு நிறைவாக ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிச்சிடறேன் தமிழ் சினிமா சூழலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஈக்கோசிஸ்டமில் அதிகமாக அதிகமாக மக்களை திரைக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு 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 நோக்கம் ஒரு ஒரு திசை ஒரு ஒரு எஃபர்ட் வந்து எல்லா பக்கத்துலேருந்தும் வேண்டியிருக்கு அது வந்து ப்ரெஸ் ரிவ்யூ ப்ரெஸ்லருந்து யூடியூபர்ஸ்லேருந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூன்சர்ஸ்லேருந்து நடிகர்கள்லேருந்து நம்ம எல்லாருமே எந்த திசை நோக்கி இருக்கோம் எந்த திசை நோக்கி இருக்கோம் எது நம்ம பர்பஸ் இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஓட்டிங்க டெலிகாஸ்ட் பண்ணுறீங்க ப்ராட்காஸ்ட் பண்ணுறீங்க இல்லை ஒரு யூடியூப்பில் ஒரு படத்தோட ரிவ்யூ போடுறீங்கன்னா நான் ஒரு படம் எடுக்கிறேன்னா இப்போ இவங்க ஒரு படம் நடிக்கிறேன்னா எல்லாம் எதை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னா ஃபார் அ ஹெல்த்தி சிஸ்டம் நிறைய நல்ல சினிமா வரணும் அந்த சினிமாவை எல்லோரும் நல்லா பார்க்கணும் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அந்த சினிமா மூலமாக மக்கள் பயனடையணும் அதை ஒரு ஃபிலிம் அப்ரிசியேஷனாக ஒரு ரிவ்யூவர் பேசணும் அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லணும் நம்ம அனைவருடைய கூட்டு முயற்சியினுடைய அடுத்த கட்டம் அப்படின்னா இந்த சினிமாங்கிற ஈக்கோ சிஸ்டத்தை ஒரு பாசிட்டிவான ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல ஈகோ சிஸ்டமா தான் அதுலேயு எல்லா சைடில் இருந்தும் ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது மீன் எங்களுக்கு தேவைப்படுது நீங்க எழுதிய ஒவ்வொரு ரிவ்யூவும் நான் படித்தேன் நீங்க பேசின ஒவ்வொரு ரிவியூவும் நான் கேட்டேன் உங்களுடைய ஒவ்வொரு வரியையும் வந்து நான் வேல்யூ பண்றேன் உங்களுடைய நீங்க நிறைகள்னு சொல்ல விஷயங்களை நாங்கள் சந்தோஷமா ஏத்துக்கிறோம் குறைகள்னு சொன்ன விஷயத்தை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றோம் ஆனா அதே நேரத்துல ஒரு இயக்குனராக ஒரு ரிவ்யூ பண்ணக்கூடிய அந்த ஈக்கோ சிஸ்டத்துக்கு நான் வைக்கக்கூடிய குறிக்கோள் என்னன்னா ஒரு ரிவ்யூங்கிறது ஒரு நிறுவனம் சார்ந்ததா ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ரசனை சார்ந்ததா இல்ல நீங்க ஸ்பாய்லர்னு சொல்றதுல மைல்டுனா எவ்வளவு மைல்டு அதோட அளவுகோல் என்ன இல்ல ஸ்பாய்லர்னா அதோட அளவுகோல் என்ன இந்த அளவுகோலை யார் தீர்மானிக்கிறது நீங்க சொல்லும் பொழுது அந்த ரிவ்யூட நோக்கம் என்ன ஆடியன்ஸுக்கு இந்த படத்தை கொண்டு போறதா வேண்டாமா இல்ல இந்த படத்தினுடைய வணிகத்துல ஏதாவது இடைஞ்சல் இருக்குமா இல்ல இந்த படம் எந்த சூழல்ல என்ன ஒரு அஹ் அமைப்புல உருவாக்கப்பட்ட படம் ஏன்னா நீங்க பல வருஷமா இருக்கீங்க இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஸோ இதை எல்லாத்தையுமே நீங்கள் கணக்கில் எடுத்துட்டு ரிவ்யூ பண்ணுறீங்களா அப்படின்னு எனக்கு அந்த ரிவ்யூ பார்க்கும்போது ஒரு சின்ன குழப்பம் இருந்துச்சு இந்த என்டையர் படம் ஃபுல்லாக நான் போன மூன்று படங்கள் அதை பெருசாக நான் வந்து அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல பட் ஒவ்வொரு ரிவ்வியூவும் பார்த்தேன் ஒவ்வொன்றையும் ஸ்டடி பண்ணேன் ஒவ்வொருத்தருடைய அந்த என்ன சொல்றது அனுபவம் வித்தியாசமாக இருந்தது சென்னையில் ரிவ்யூ பண்ணுறவர் ஒரு இங்கிலீஷ் பத்திரிகையில் ரிவ்யூ பண்ணுறவர் ஒரு தமிழ் பத்திரிகைக்கு ரிவ்யூ பண்ணுறவர் ஒரு தமிழ் யூடியூப் சேனலுக்கு ரிவ்யூ பண்ணுறவர் ஸோ உங்களுக்கு அந்த ஈக்கோசிஸ்டம்ல இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது பேராலையே ஒரு படம் இந்த படம் இல்ல ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஒருமித்த கருத்தை ஃபார்ம் பண்ண முடியாத பட்சத்துல இந்த பக்கம் இருக்கிற நாங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம் நாங்க பாதி தூரம் வரோம் நீங்க பாதி தூரம் வாங்க வில் ஹேண்ட்ஷேக் வில் அண்டர்ஸ்டாண்ட் விச் கண்டென்ட் எந்த படம் எந்த கதை இந்த ஈகோ சிஸ்டத்துக்கு தேவை அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணால் நம்ம எல்லாரும் சேர்ந்து சினிமாவை ஒருபடி அடுத்ததுக்கு எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு நான் தெரிஞ்சிக்கவும் பேசவும் ஆசையாக இருக்கேன் அடுத்த வர காலகட்டங்களில் அது நடக்கும்னு நினைக்கிறேன் அதன் பிரகாரம் என்னுடைய அடுத்த படமும் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் தொடர்ந்து என்னுடைய நான்கு படங்களுக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கும் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன் நன்றி